பைரவர் நூற்றி எட்டு போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் பயணாசகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன்குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனி போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புத போற்றி ஓம் அசிதாங்க பைரவணி போற்றி ஓம் ஆனந்த பைரவணி போற்றி ஓம் ஆலய காவலனி போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனி போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனி போற்றி ஓம் உக்ர பைரவனி போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனி போற்றி ஓம் உதிரம் குடித்தவனி போற்றி ஓம் உன்மத்த பைரவனி போற்றி ஓம் உரங்கையில் காப்பவனி போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி ஓம் கர்வபங்கனே போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிறனே போற்றி ஓம் கட்வாங்கதாரியே போற்றி ஓம் களவை குலைப்போனே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் காலபைரவனே போற்றி ஓம் கபாலிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி ஓம் காலாஷ்டமிநாதனி போற்றி ஓம் காசிநாதனி போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கிரோத பைரவனே போற்றி ஓம் கொன்றை பிரியனே போற்றி ஓம் சண்ட பைரவனே போற்றி ஓம் சட்டை நாதனே போற்றி ஓம் சம்கார பைரவனி போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவத்தோன்றலே போற்றி ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி ஓம் சிஷாகனே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் சுடற்சடையனே போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி ஓம் சிவகம்சனி போற்றி ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி ஓம் சூலதாரியே போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் செம்மேனியனே போற்றி ஓம் ஓம்ேத்திரபாலனி போற்றி ஓம் தட்சணை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவலனி போற்றி ஓம் தீது அழிப்பவனே போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனி போற்றி ஓம் தெற்கு நோக்கனி போற்றி ஓம் தைரியம் அழிப்பவனே போற்றி ஓம் ரூபனே போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி ஓம் நாய்வாகன போற்றி ஓம் நாடி அருள்வோனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிர்வாணனே போற்றி ஓம் நிறைவளிப்பவனே போற்றி ஓம் நின்றருள்வோனி போற்றி ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி ஓம் பகையளிப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனி போற்றி ஓம் பலிபீடத்து குறைவோ போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனி போற்றி ஓம் பால பாலபைரவனி போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளய காலனி போற்றி ஓம் பிரம்மசிர்சேதனி போற்றி ஓம் பூஷண பைரவணி போற்றி ஓம் பூதங்களின் நாதனி போற்றி ஓம் பெரியவனி போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் மலநாசகனீ போற்றி ஓம் மகோதரணி போற்றி ஓம் மகாபைரவனி போற்றி ஓம் மலையாயுயர்ந்தவனீ போற்றி ஓம் மகா குண்டலனே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் முக்கண்ணனே போற்றி ஓம் முக்தியருள்வோனே போற்றி ஓம் முனீஸ்வரனே போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் ஜமவாதனை நீக்குபவனே போற்றி ஓம் ஜாவற்கும் எழியவனே போற்றி ஓம் ருத்ரனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் படுகைரவனே போற்றி ஓம் போற்றி ூர்நாதனே போடகிழக்கு அருள்வோனே போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமணர்க்கு அருளியவனே போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி ஓம் விபீஷண பைரவனி போற்றி ஓம் விழாமல் காப்பவனி போற்றி போற்றி ஓம் பைரவா போற்றி பைரவர் திருவடிகளே போற்றி வேணும் பைரவமூர்த்தி துணை